வணக்கம். இது tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வீட்டை விட்டு வெளியேறும் மகிந்த! தொடரும் ராஜபக்ச குடும்பத்தின் பரிதாப நிலை. மகிந்தவிடம் முட்டி மோதி மூக்குடைக்க போகும் ஜனாதிபதி அனுர. ராஜபக்ச குடும்பத்தை நிராகரித்த சந்திரிகா. யாழ் உள்ளிட்ட சில பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கொழும்பின் புறநகர் பகுதியில் குழு மோதல், இளைஞர் கொடூரமாக படுகொலை. சீனி தொழிற்சாலைக்கு கொள்வனவு செய்யப்பட்ட கரும்பில் நூற்றி எழுபத்தைந்து கிலோகிராம் கருங்கல். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நாமல் அவசரமாக வெளிநாடு சென்றது ஏன்? வெளியான தகவல். நீரினால் மூழ்கடிக்கப்பட்ட நானூறு யானைகள் மொரககந்த திட்டத்தினால் நேர்ந்த சோகம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராக இருப்பதாக அவரது மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தற்பொழுது மஹிந்த ராஜபக்ச குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் வலுக்கட்டாயமாக அல்லாமல் அரசியலமைப்பு உரிமையின் அடிப்படையில் தங்கியுள்ளார். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட புதிய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறிய பிறகு அவர் இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக நாமல் கூறியுள்ளார். ஒரு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி தனது பதவி காலத்தில் எடுத்த தீர்மான முடிவுகளுக்காக பிற்காலத்தில் ஆபத்துக்களை சந்திக்க நேரிடலாம் எனவும் சுட்டிக்காட்டிய நாமல், இதனால் அவர்களுக்கு சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இது தற்போதைய ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கும் பொருந்தும் ஒரே மாதிரியான விடயம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பிறகு பாதாள உலக கும்பலின் ஆபத்தை எவ்வாறு கையாள்வார் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு அவர்கள் பதவிக்காலத்தில் தீர்மானங்களை மேற்கொள்வதை எளிதாக்குவதற்காக அரசியலமைப்பால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நல்லாட்சி அரசாங்கமும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை பழிவாங்க முயற்சித்தே மூக்குடைபட்டது. அதேபோல் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் முயற்சிப்பதாகவே தெரிகின்றது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் செய்தி தொடர்பாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் ரத்து தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் நோக்கில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தகமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. அதில் நாம் நோக்கும் கருத்து என்னவென்றால், முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில், கோட்டபாய, மைத்ரிபால சந்திரிகா ஆகியோரை பழிவாங்குவதற்கல்ல, மஹிந்த ராஜபக்சவை கொழும்பிலிருந்து மெதவுலனுவிற்கு அனுப்புவதற்காகும். சர்வதேசத்தில் நற்பெயரை சம்பாதித்து வைத்துள்ள மஹிந்த ராஜபக்சவை இந்நாட்டுக்கு வரும் ராஜதந்திரங்கள் சந்திப்பை தடுக்கும் நோக்கிலான சட்ட மூலகமாகவே தென்படுகின்றது. மக்களின் எத்தனையோ பிரச்சினைகள் தீர்க்க வேண்டியுள்ள நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் தேவையற்றது. இலங்கை அரசியல் அமைப்பு சட்டத்தின் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் ரத்து செய்ய முடியாது.
ஏனென்றால் இந்த சட்டத்திற்கும் எதிர்காலத்தில் ஓய்வு பெறப்போகும் ஜனாதிபதி அனுரவுக்கே பொருந்தும், இறந்த காலத்திற்கு பொருந்தாது என்றார். அதாவது ஓய்வில் இருக்கும் ஜனாதிபதிகளுக்கு அது செல்லுபடியற்றது என கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் எண்பதாவது பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் கலந்து கொள்ளாமை குறித்து பலரது அவதானமும் செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டப வளாகத்தில் சந்திரிகாவின் பிறந்தநாள் நிகழ்வு நடைபெற்றது. அத்துடன் பிறந்த நாள் விழாவில் ராஜபக்ச குடும்பத்துடன் தொடர்புடைய எவரும் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பில் பலரும் சந்திரிகாவிடம் வினாவியுள்ளனர். நான் விரும்பியவர்களை மட்டும் அழைத்தேன் என சந்திரிகா இது குறித்து கேட்டவர்களுக்கு பதிலளித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவினால் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக அறிமுகம் செய்யப்பட்டார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற மஹிந்த அடுத்து வரும் காலங்களில் சந்திரிகாவுக்கு பெரும் ஆபத்தாக மாறியதுடன் srilanka சுதந்திர கட்சியை உடைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு, மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் ஒரு மணியளவிலிருந்து அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தள மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அத்திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. கொழும்பில் புறநகர் பகுதியான கல்கிச பகுதியில் இரண்டு குழுக்களுக்கு இடையிலான மோதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். அரளிய வீட்டு தொகுதி பகுதியில் நேற்று மாலை இரு இளைஞர்கள் மீது கூர்மையான ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இத்தாக்குதலில் படுகாயமடைந்த இரு இளைஞர்களும் லுணாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர் அங்குலான பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இரு தரப்பினருக்கு இடையிலான தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்த இளைஞனின் சடலம் லுணாவ வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த மற்றைய நபர் மேலதிக சிகிச்சைகளுக்காக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர்களை கைது செய்ய கல்கிச போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செவனகல சீனி தொழிற்சாலைக்கு கொள்வனவு செய்யப்பட்ட கரும்பு தொகைக்குள்ளிருந்து பாரிய கருங்கல் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கருங்கல் சுமார் நூற்றி எழுபத்தைந்து கிலோ அளவிலான எடை கொண்டது என்று தெரிவிக்கப்படுகின்றது. கரும்பு தொகைக்குள் கருங்கல் மறைத்து வைத்து அனுப்பப்பட்டதன் மூலம் சதிநாசகார வேலையொன்றுக்காக முயற்சி இடம்பெற்றுள்ளதாகவும், எவ்வாறான தடைகள் வந்தபோதும் சீனி விலையை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பதில் அரசாங்கம் மேற்கொண்டிருக்கும் முயற்சிகளை கைவிடப் போவதில்லை என்றும் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன வலியுறுத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் தற்போது போலீஸ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் அரசாங்கம் தனது தோல்வியை மறைத்துக் கொள்ள இவ்வாறான நாடகங்களை முன்னெடுத்துள்ளதாக கரும்பு செய்கையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சமீபத்தில் மாலைதீவுக்கு சென்றதற்கான காரணம் வெளியாகியுள்ளது. அவரை கைது செய்ய ஹம்பாந்தோட்டை நீதிமன்ற பிடியாணை பிறப்பித்த போதிலும் திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள நாமல் மாலைதீவுக்கு சென்றுள்ளார். மாலைதீவின் முன்னாள் துணை ஜனாதிபதி அப்துல் ஹிஹாத்தின் மகள் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காகவே நாமல் சென்றதாக தெரியவந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் அதே விமானத்தில் மாலைதீவுக்கு சென்றார். அவர்கள் ஒரே வணிக வகுப்பில் அமர்ந்திருந்ததாக தெரியவந்துள்ளது. விமான பயணம் சுமார் ஒரு மணி நேரம் நீடித்தது. இதன்போது ஜனாதிபதியும் நாமலும் குறுகிய நட்பு உரையாடலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மறுநாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச காலை பதினோரு மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இலங்கைக்கு திரும்பியுள்ளார். விமான நிலையத்தில் அவர் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட போது அது நடக்கவில்லை. நாட்டிற்கு திரும்பிய நாமல் விமான நிலையத்திலிருந்து நேராக ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு சென்று மனுவை தாக்கல் செய்து பிணை பெற்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் முன்னெடுக்கப்பட்ட மொரககந்த திட்டத்தினால் நானூறு யானைகள் கொல்லப்பட்டுள்ளதாக வனஜீவிகள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் செயலாளர் நயனக ரன்வல தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி கலந்துரையாடல் ஒன்றின் போதே இவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, மின்னேரியா தேசிய பூங்கா பல நூற்றாண்டுகளாக யானைகளின் சரணாலயமாக இருந்து வருகின்றது. குறிப்பாக நீர்மட்டம் குறையும் போது யானை கூட்டங்கள் உணவு மற்றும் தீனி தேடி மின்னேரியா குளத்திற்கு வருகை தருகின்றன. மே மாதம் முதல் செப்டம்பர் வரை மின்னேரியா தேசிய பூங்கா ஆசியாவின் பெரும் அதிசயமாக பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனவினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டத்தின் பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் திறந்து விடப்பட்ட நீரினால் குளக்கரையின் பசுமையான புற்கள் நீரில் மூழ்குவதால் உணவு மற்றும் தீனியின்றி அவை விழுந்து சென்று மரணித்ததாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நானூறு யானைகள் இருந்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் இருபது யானைகளே எஞ்சியுள்ளன. இந்நிலையில் மொரககந்த திட்டத்தின் பின்னர் விவசாயத்தில் நூறு மில்லியன் வருமானம் ஈட்டுவதற்காக நாலாயிரம் மில்லியனை இழந்ததோடு மட்டுமல்லாது நானூறு யானைகளையும் காவு கொண்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வீட்டை விட்டு வெளியேறும் மகிந்த, தொடரும் ராஜபக்ச குடும்பத்தின் பரிதாப நிலை. மகிந்தவிடம் முட்டி மோதி மூக்குடைக்க போகும் ஜனாதிபதி அனுர. ராஜபக்ச குடும்பத்தை நிராகரித்த சந்திரிகா. யாழ் உள்ளிட்ட சில பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கொழும்பின் புறநகர் பகுதியில் குழு மோதல், இளைஞர் கொடூரமாக படுகொலை. சீனி தொழிற்சாலைக்கு கொள்வனவு செய்யப்பட்ட கரும்பில் நூற்றி எழுபத்தைந்து கிலோகிராம் கருங்கல். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நாமல் அவசரமாக வெளிநாடு சென்றது ஏன்? வெளியான தகவல். நீரினால் மூழ்கடிக்கப்பட்ட நானூறு யானைகள் மொரககந்த திட்டத்தினால் நேர்ந்த சோகம்.
இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.